எப்படின்னு கேளு. மகா இவர் இருந்தாரு ரிஷி. அவர்கிட்ட 5 மந்திரம் கத்துக்கணும். குந்தமா தேவி அவங்க வேலை செய்யணும். அப்போ அவன் வாயுதேவர் கொண்டு என்ன கொள்ளு இந்த மந்திரம் கற்றுக் கொடுத்தா 5 கல்லு கொடுக்குறாங்க பொண்ணு. இவன் ஃபர்ஸ்ட் சூரியனை நோக்கி அந்த மந்திரத்தை ஓதி இவனுக்கு 5 வயசு கடல்ல போய் போட்டான். கூட வந்தான். இவன் சின்ன குழந்தை என்ன பண்ண முடியும்? 12 வயசு பையன் சந்தோஷத்தான் உருவாயிட்டான். கர்ணன் உருவானது போய் அந்த வேதவாச முனிவர்கிட்ட கேட்டான், அப்பா நீ பண்ண கொடுத்த அதை நான் தப்பு பண்ணிட்டேன், என்ன பண்றது? ஒன்றும் பண்ணாத, அப்படியே
சொல்றியா?
அப்படியே இருக்கட்டும், நான் பண்றேன். அப்புறம் அதே 12 வயசு மாசம் அந்த குழந்தை உருவாச்சு. அதை பிறந்தா சண்டை கொட்டி போய் அந்த கடல்ல விட்டு அப்போ துரியோதனன் ஆட்சி கொட்டிட்டு போகும்போது கொட்டி எனது சம்படத்து கொட்டி
அதானே சில்லறை
பாஞ்சாலி குழந்தை அதை கூட அவங்க அப்பா 100 இலை போட்டான்.
சில்லறை
ஒரு இலை கவாலம் இப்படி எடுத்தா கூட புழுவாயிடும்.
சில்லறை போடுறாங்க, எப்படி எடுத்தா சில்லறையா கொடுக்குறாங்களா? ஒட்டியில் போடுறாங்க.
துரு மகாராஜா துரியோதனன் அவங்க அப்பா. இவன் நல்லா படிச்சான். இல்ல அவங்க அக்காவுக்கு முன்ன இலை போட்டுக்கிறது, சோறு போடுறது. துரியோதனன் அவங்க அப்பனுக்கு திருதராஜுக்கு இப்படி ஒரு புடி எடுத்துட்டா அதை கூட அதோட சரி, அது புழுவாயிடும். இவர் 4 பேர் நடந்து போய் கையை வச்சு ஒரே இலை போட்டாங்க. அதை நல்லா ஊட்டணும். அந்த கவாலம் 100 கவாலம் இப்படி எடுத்தா 100 சும்மா போடுறது. நான் போடுறது.
வெளியே
ஒரு ஆள் இந்த தெருக்கு வரணும். இது அது கூட எல்லாம் தெரிஞ்சுட்டாங்க. ஒரு ஆள் சிறப்பு
வாங்கிட்டு
பேசாது சத்தமா.
தமிழ் சரியாக.
இப்ப நானே எப்படி கொடுக்குறது? எனக்கு மாதிரி
முகந்த மலை
அவர் போயிட்டு வர்றது காமந்தாரம் பண்ணிட்டு அவர் வாங்கி அவர் பையன் இவர் வராது. அதை நான் சொல்லுவேன். அதை நான் சொல்ல வரேன். அதை நான் சொல்லுவேன். நீ போன் இந்த எலிவாயில உங்ககிட்ட போன் நம்பர் ஒரு வாரம் சொல்லுங்க.
காட்டில் அருள் புரிவாய் கருணை கருதியே.
அதுதான் நான் வரேன்.
உன்னை
என்னை பொறுத்த வரையும் நாளைக்கு எங்க கூட்டு
வருதிய புலவன் தானே வரவனை தானம் செய்தேன். கருதிய புதல்வன் தானே வரவனை தானம் செய்தேன். உறுதிய தானம் தங்க புகழ்ந்திய கர்ணர்.
மறுபடியும்
துரியனார் கூடாரத்தில் துர்த்தாக்க கர்ணராஜன், துரியனார் கூடாரத்தில் துர்த்தாக்க கர்ணராஜன் திவ்யமா படைய கூட்டி கர்ணவசேகன் வருகின்றேன்.
கதையை கரெக்டாக
பயப்படாத, அடிக்க மாட்டேன். தள்ளி நிக்கணும். அப்படி இருக்கிற என் பெயர் என்ன? நான் எந்த நாட்டுக்கு சேர்ந்தவன்?
சேர்ந்தவர்.
என்னுடைய பெயர் என்ன?
என்ன?
விளக்கம்.
ஐயா யாரு? என்னாட்டு மன்னன்? அப்பா யாரு? அம்மா யாரு? உன் நாடு எது? கூறுவாயா? கூறுங்கள் ஐயா.
கரெக்ட். சொல்லுங்கள் ஐயா.
சொல்லுங்கள் ஐயா.
tamil விளக்கம் தான் கூறுங்கள் ஐயா இல்ல, சொல்லுங்கள் ஐயா.
ஆமா, சொல்லுங்கள் ஐயா.
அதுதான் விளக்கம்.
ஆமா.
கொஞ்சம் தள்ளி நின்னுக்கோ. சொல்லட்டுமா? ஏன் மௌனமா இருக்க?
மகாராஜா, இன்று நாள் எனக்கு ஒரு சந்தேகம்.
சந்தேகமா?
ஆமா.
வந்தவுடனே சந்தேகம் கேட்கிற என்னடா?
இந்த நாளையில் நான் உங்களுக்கு எதுவும் கேட்டது இல்லைங்க.
இதுவரைக்கும் எதிர்த்து பேசுறது கிடையாது.
ஆமா.
கரம் கூப்பி சிரமணங்கி ஐயா வாருங்கள் நடந்து வந்தியா?
ஆமா. வாருங்கள். ஆமா.
நடந்து வந்தியா?
ஆமா.
என்னை பார்த்து வாருங்கள் ஐயா.
வாருங்கள் ஐயா.
வாங்க வாங்க.
வாங்க. ஆமா.
கரங்கூப்பி சிரவணங்கி வந்தன வழிபாடு உண்டு.
கரங்கூப்பி ஆமா. வந்தன வழிபாடு.
வந்த உடனே டவுட் இல்லையே?
ஆமாங்க.
சந்தேகம் என்ன உனக்கு?
என்னன்னா
என் மேல ஏதாவது சந்தேகமா? இல்ல மத்தாளக்கார மேல சந்தேகமா?
இல்லைங்க, அவங்க மேல இல்ல, உங்க
என்ன சந்தேகம் சொல்றா மாட்டாரு?
மேலதான் ஒரு சந்தேகம்.
என்னோட சந்தேகமா?
நேற்று நாளையில் நீங்கள் ராஜ்யசபைக்கு வரும்போது, ஆமா,
இது நாள் வரைக்கும் இந்த மாதிரி ஊருக்காரர் தவறு செஞ்சு யாரு கேட்பாங்க?
ஊருக்கார தவறு செஞ்சா அவங்க தான் கேட்குவாங்க.
ஊரு கவுண்டரு.
ஊரு கவுண்டர், ஊரு கவுண்டர்.
ஓ, 10 புள்ள பேக்கிற ஒரு ஆளுன்னு வச்சுக்க, அவருக்கு பெரியவருக்கு 10 குழந்தை இருக்கு.
ஆமா,
அந்த 10 குழந்தைல ஒரு குழந்தை தவறு செஞ்சு யாரு கேட்பாங்க?
அப்பாவை கேட்குவாங்க.
அது சொல்லு.
இது போனா
மகாராஜா தவறு செய்தால் ஊரு கவுண்டர் தவறு ஊருக்காரர் கேட்கணும்.
ஆமாங்க,
ஊருக்காரர் தவறு செஞ்சு யாரு கேட்கணும்?
கவுண்டரு.
கவர்னர் கேட்கணும்.
கவுண்டருக்கு தான் கேட்கணும்.
அதனால கவர்னரே தவறு செஞ்சிருக்கான்றியா?
ஆமாங்க, நீங்கள்
யார் அது? நான் தவறு செஞ்சிருந்தேன். இவங்களுக்கெல்லாம் தெரியாது எப்படி தவறு செஞ்சிருப்ப.
அதுதானே.
என்ன தவறு சொல்ல?
நீங்க அன்று நாளையில்
இது நாள் வரைக்கும் நீர் வந்ததே ராஜ கச்சேரி அங்குநாட்டிலே இருந்து தடா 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 வேகமாக நடந்து வருவாயே.
ஆமா,
வருகிற போது என்ன சொல்லிக் கொண்டு வருவேன்?
அங்கு தேசத்துக்கு அதிபதி கர்ண மகாராஜன் வந்தேன் வந்தேன் சொல்லுவீங்க.
ஓ, இப்போ அதுதான் சொல்றேன்.
இன்று நாளில் அது சொல்லுவீங்க.
டேய், அங்கு தேச அதிபதி கர்ண மகாராஜன் அப்படிதானே சொன்னேன்.
ஆமா,
இப்ப என்ன தவறு சொல்லியிருக்க?
இன்று நாளில் கதிரவன் ஈன்ற மைந்தன் என்று உங்க வாயால நீங்க கூறியிருக்கீங்களா ஐயா?
ஏய், என்ன அடிக்கிற மூஞ்சி உடச்சிருக்கோம் நான்.
ஏய், கதிரவன் மகன் என்று
சொல்லிவிட்டீங்க
யாரு?
நீங்கள்.
கதிரவன் மகன் என்றா நான் சொல்லிவிட்டாரா?
ஆமா ஆமா
என் வாயாலையா நான் சொல்லிவிட்டாரா?
ஆமா.
ஐயோ என் மந்திரியாரே, ஐயோ என் மந்திரியாரே, நான் என்ன செய்வேன்? ஐயோ என்னிட மனக்குறையே எவரிடம் போய் சொல்வேன்? ஐயோ மந்திரியே, நான் என்றுமே சொல்லாத வார்த்தையே என்றுமே சொல்லாத வார்த்தை இன்றுமே சொன்னேன் என்று என்னை எதிர்த்துமே பேசாய் வந்தார். ஏழுமே மந்திரி, இது நாள் வரைக்கும் நீங்க கேட்ட பத்திய பொறுப்ப ஒரு வார்த்தை.
ஆமா ஆமா ஆமா
அந்த கதிரவனுக்கு உனக்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது சுவாமி?
ஆமா
அந்த கதிரவன் யாரு, நீங்கள் யாரு?
ஆமா
என்ன வந்த உடனே ஓடுற மாட்ட காலை ஒடிச்ச மாதிரி ஒரே அடியில ஒடிச்சு தள்ளி போட்டியாடா ராஜா. ராஜா, இது நாள் வரைக்கும் ராஜ கச்சேரிக்கு நான் வந்தேன்.
ஆமா
எப்படி கம்பீரமாக எடுத்து வேகமாக நடந்து வருகிறேன்.
ஆமா
அங்குதியாசாதிபதி கர்ண மகாராஜன் வந்து அங்குதியாசாதிபதி கர்ண மகாராஜன் வந்து என்று சொல்லிக் கொண்டு வருவீர்களா சுவாமி? இன்று கதிரவன் மகன் என்று சொல்லி இருக்கிறாயே, அந்த கதிரவன் யார்?
சுவாமி. யார்?
யார் இது வரைக்கும் அவர் பேர் சொல்ல நீ?
ஆமா,
என்னங்க உங்க பேர் என்னப்பா?
தோட்டப்பன்.
அப்படி என்ன அந்த குழந்தை வெளியே வந்தா யார் மகன் என்ன சொல்லணும்?
தோட்டப்ப மகன்.
அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆமா.
ஆனா இது நாள் வரைக்கும் நீ சொல்லலையே, நீ சொல்லாத வார்த்தை நீ சொல்லி இருக்கிறாயே கர்ண மகாராஜனே, அது யார்?
யார்?
அவனை சொல்லு. நான் உள்ளத்திலே எதை இது நாள் வரைக்கும் நான் மறைத்து வைத்திருந்தேனோ அது உள்ளத்திலே இருந்து உதட்டை தாண்டி விட்டது.
ஆமா ஆமா
உதட்டை தாண்டி விட்டால் உலகம் தாண்டிவிடும்.
ஆமா,
உதட்டை தாண்டி விட்டால் உலகமே தாண்டிடும்.
உலகம் தாண்டி விடும். ஆமா.
பப்புன்னு எந்த ஊருப்பா? அங்கே செந்தங்கம்பள்ளியில் வந்து நடிச்சோம்பா அந்த பப்புன்னு எந்த ஊருன்னு தெரியாது. தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்தவன் அந்த பப்புன்னு அப்படின்னு தருமபுரி மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம் பூரா பேர். ஆமா, அதேதான் அடிகளும் தான். அப்படி அதனாலே வருவது வந்தால் வழியில் தங்காது.
ஆமா. ஆமாங்க.
எவ்வளவுதான் புத்தி சொன்னாலும் எங்க பாரு, நான் அதை தான் செய்வேன்னா அதை தான் செய்வான். அது வருவது வந்தால் வழியில் தங்காது.
வழி தங்காது.
என்ன நடக்கிறது அது நடக்கட்டும்.
ஆமா.
அந்த கதிரவன் யார், நான் யார் அப்படி என்று போக போக சொல்லுகிறேன்.
யார்? யார்? ஆமா.
ஆமா, சரி, அந்த கதிரவன் இந்த
<laughs>
கர்ண மகாராஜன்.
ஆமா.
எங்க நாடு என்ன நாடு?
என்ன நாடு?
அங்கு எங்க
அங்கு
அங்குதான்
அங்கு
அங்க
அங்கங்க
காரி மூஞ்சில பொத்து பிரிவன் தாழி.
அங்கடா, அங்கன்னா அங்க,
உங்க அப்பா தர்மபுரி மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம் பூரா பேர் எடுத்தாலே கோபால் வாஜர் கம்பெனியில் இன்னைக்கும் பெரிய நடிகர் பப்பன் யாருன்னா உங்க அப்பா தான்.
இங்கன்னா இங்க.
ஆமாங்க.
ஆமா, அவர் வெளியில வந்து சிரிச்சாருன்னா ஜனம் சிரிக்கும். அப்படிப்பட்டவனுக்கு பிறந்த மௌனமா சரி நல்லவங்கிட்ட அடிபட்டதான். அப்படி இருக்கிற போது அங்கே என்றால் எந்த நாடு?
ஏய், என்ன நாடு?
எந்த நாடு?
என்ன நாடு?
அப்படி 56 நாட்டிலே அது ஒரு நாடு.
நாட்டிலே நாடு என்னது?
அது என்ன தெரியுமா? ஆறு அப்படிப்பட்ட அந்த ஆண்டு வரும்படியாக மன்மதனை எரித்த இடம் அங்கு.
ஆமே. ஏய், அங்கு
அந்த மன்மதனை யார் எரித்தது?
யாருங்க?
மாமனார் சிவபெருமான்.
ஆ ஆமா.
ஏகத்தை தடுப்பதற்காக மன்மதன் போகிற போது பின்புறமாக வருகிறார் என்று தெரிந்து நெற்றிக்கண்ணு நேற்றிருந்தால் அந்த மன்மதனை எரித்த இடம்னா எல்லாம் சுடுகாடுன்றாங்க பாத்தியா?
ஆ ஆமா. ஆ ஆய் ஆ ஆமாங்க.
அதுதான் அங்கு நாடு.
அங்கு நாடு.
அந்த அங்கு நாட்டு ஆண்டு பெறபடியாக அந்த நாட்டிலே அந்த நாடு யாரு கொடுத்த நாடு?
ஆமா. ஆ யார் கொடுத்த நாடு?
எங்க அப்பா எங்க அம்மா சம்பாதித்த நாடா?
நாடா?
பங்காளிகள் சம்பாதித்த நாடு கிடையாது.
கிடையாது.
எங்க சொந்த பந்தம் கொடுத்த நாடு கிடையாது.
கிடையாது.
எனக்கு நண்பன் கொடுத்த நாடு.
நாடு.
நண்பன் கொடுத்த நாடு.
நாடு.
ஏண்டா டேய், நீயும் இருக்கிற பாத்தியா, நாடே கொடுத்திருக்கிறார் நண்பர்.
ஆமாங்க. ஆ ஆமா.
அப்பேற்பட்ட நண்பர் யாரா இருக்கிறா?
ஆனால் அப்பேற்பட்ட நண்பன் யார் என்று கேட்கிறியா?
ஆமாங்க.
எனது தம்பி துரியோதன் கொடுத்த நாடு.
நாடு.
எப்படி கொடுத்தாலும் நாடு தெரியுமா?
ஆ 100 பெயர்.
எப்படி கௌரவர்கள் 100 பேர்கள், பாண்டவர் 5 பேர்கள், கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் வில்லரங்கேற்றம், கத பயிற்சி, மண் பயிற்சி, வில் பயிற்சி கற்றுக் கொடுக்கிறார்.
ஏய் ஆமா. ஆய் ஏய் ஆமா. பயிற்சி ஆ யாரு?
யாரு? கிருபாசிரியர்.
ஆமா.
ஆசிரியர் இல்ல, ஆசிரியர்.
ஆ ஆசிரியர்.
வாத்தியாருக்கு பேர் தான் ஆசிரியர்.
ஆசிரியர்.
அப்படி கற்றுக் கொடுக்கிற போது பீமனுக்கு துரியோதனுக்கும்,
ஆமா. ஏய்
பீமனுக்கு துரியோதனுக்கும் என்ன தெரியுமா?
ஏய் என்னது?
பந்து விளையாட்டு ஆட வேண்டும்.
ஆமா.
வெற்றி யார், தோல்வி யார், இதுல வீரம் யார் படைத்த, வீரம் படைத்தவன் யார், பலசாலி யார், அப்படி என்று இதை சோதிப்பதற்காக விசாலபுரி இடத்திலே சென்று பசங்களை கிரிக்கெட் ஆடுறாங்க பாத்தியா, அந்த மாதிரி அந்த விளையாட்டு ஆடுகிற போது
யார்? யாரு? ஆமா. ஏய் ஆமா. ஏய் ஆமாங்க. ஆ ஏய்
பீமன் மறையோடு அடிக்கின்றான், துரியோதன் முறைத்தபடி போடுகிறான்.
ஆமா. ஆ ஆ
இந்த போராம குணம் படிச்சவங்களுக்கு பாருங்க, எப்ப முகத்துல அகத்தின் அழகு முகத்திலேயே தெரியும்.
தெரியும்.
அகத்தின் அழகு முகத்திலே தெரியும்.
முகத்தில் தெரியும். ஆமா.
அவன் போராம பிடித்தவன்.
ஆமா.
எப்படியாவது பீமனை வெற்றி, நாம் வெற்றி பெற வேண்டும், பீமன் தோல்வி அடைய வேண்டுமே என்று அந்த பந்தை எப்படி போடுகிறான்.
ஆ ஆய் ஆமா. எப்படி?
அவன் இங்க பாரு, அடிக்க தெரியாமல் போகணும் பந்து.
ஆமா.
அப்படி வேக வேகமாக அடிக்கிற போது அந்த பந்தாகப்பட்டது பால் அடித்த கிணத்திலே போய் விழுந்து விட்டது.
ஏய் ஆமா. விழுந்து விட்டது.
படி இல்லாத கிணறு.
ஆமா.
இந்த 100 பேர்கள், இவர்கள் 5 பேர்கள், 856 ஆயுள் படைத்த பீஷ்மாசிரியர், அஸ்வத்ராமன், இவரெல்லாம் பாரு இப்ப உட்கார்ந்துருக்காங்க பாரு.
ஆ ஆமாங்க. பீஷ்மாச்சாரியர், ஆ
இப்படி அந்த கிணத்தை போய் உடைஞ்சு பாக்குறாங்க.
ஆமா.
இந்த பந்து எடுக்க வழி இல்லை, என்ன செய்வது?
ஆ ஆமா.
விளையாட்டு நின்று விட்டது. அப்படி என்று நின்று கொண்டு இருக்கிற போது கிருபாங்கனி அம்மையாரும் அஸ்வத்ராமனை மடியில வைத்துக் கொண்டு தோனாசிரியர் அந்த வழியை வர்றாரு.
ஆ ஆமா. ஆ ஆ ஆமாங்க.
எப்படி வர்றாரு தெரியுமா? வா இப்படி பின்னாடி எப்படி வர்றாரு அந்த வழிய.
இப்படி
அந்த அம்மா மடியில இந்த குழந்தை இப்படி வச்சுட்டு இருக்கு.
ஆமா.
இப்படி மடியில குழந்தை வச்சுட்டு தோனாசிரியர் அந்த அம்மா கிருபங்கண்ணி அம்மா கையை பிடிச்சிட்டு அப்படியே காட்டு வழியா வர்றாரு.
ஆ
அப்படி மெதுவா நடந்து வருகிறார்.
ஆமா.
நடந்து வந்த உடனே இந்த கூட்டத்தை பார்த்தார்.
ஆ ஐயா ஐயா.
ஐயா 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 ஐயா, என்னய்யா இவ்வளவு கூட்டம் இந்த கானகத்தில் கூடி இருக்கீங்க, என்னய்யா கூட்டம், என்ன கூட்டம்?
ஆமா. ஆ ஆ
ஐயா, உங்களை பார்த்தா பிராமணர் போல் தோற்றம் அடிக்கிறது.
ஆமா.
ஒரு பந்தாக கூட கிணத்துல விழுந்து விட்டது, எடுக்க முடியவில்லை, என்ன செய்வது?
ஆ ஆமா.
ஆட்டம் நின்று போச்சுங்க.
ஆ
பாதி ராத்திரிக்கு ஆட்டம் நின்னவங்க என்ன சொல்லுவாங்க
ஆமாங்க. ஆட்டம் நின்று போச்சு, இம்மட்டி செலவு பண்ணி நம்ம விட்டு ஆட்டம் நின்று போச்சுன்னுவாங்க.
அப்படின்னு வேதனைப்படுவாங்க.
ஆமா.
அந்த ஆட்டம் நின்று விட்டது என்று 100 பேர்கள் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிற போது அப்போது அர்ஜுன் கரத்தால் வில்லு இருந்தது.
ஆ ஆ ஆ எடுத்தான் சொன்னான்.
வில்லை எடுத்தார். மந்திரத்தை சொன்னார்.
ஆ எடுத்தான்.
ஆசிரியர் ஒரு வில்ல ஒரு அம்பு விழுந்தார். விடுகிற போது 1க்கு 10, 10க்கு 100 அந்த பந்தை எடுத்துக்கொண்டு அப்படியே வருகிறது.
ஏய் ஆமா. ஏய் வருகிறது.
பந்தை மேல வைத்தது.
ஆமா.
வைத்த உடனே துரியோதனன் என்ன செய்தான்?
என்ன
குருநாதா, சுவாமி குருநாதா,
சுவாமி குருநாதா,
இதற்கு மேலே கிருபாசிரியர் எனக்கு வாதியார் வேண்டாம் சுவாமி, ஆசிரியர் வேண்டாம், நீ தான் எனக்கு ஆசிரியராக இருக்க வேண்டும் அப்படி என்று அந்த தோனாசிரியரிடத்திலே இந்த 105 பேர்கள் வில்வித்தை கற்றுக்கொண்டு வருகிறார்கள்.
வேண்டாம். ஆமா. ஆ ஆ ஆமா.
வில் பயிற்சி கற்றுக்கொண்டு வருகிற போது இதுல வில்லிலே தேர்ச்சி பெற்றவன் எப்படி தெரியுமா?
பயிற்சி. ஆ இப்படி.
அர்ஜுனன் ஒருவன் தான்.
ஆமா.
இந்த கூட்டத்துல 100 பேர்ல யாரும் ஒரு ஆளு கூட கிடையாது.
கிடையாது.
வில்லரை கட்டு வைத்தார்கள்.
ஆ போது
வில்லரை கட்டு வைக்கிற போது எப்படி விடுகிறான் அர்ஜுனன்? வில்லை எடுத்தான், பிடித்தான்.
எடுத்தான். ஆய்
இப்படி பிடித்துக் கொண்டு இரு கரத்தால் விடுகிறான் பானம்.
ஆமா.
அந்த கூட்டத்துல விடுத்த உடனே
ஆ ஆமா.
வில்லிலே தேர்ச்சி பெற்றவன் இந்த உலகத்திலே அர்ஜுனனுக்கு நிகர் இந்த உலகத்துல ஒருவன் கூட கிடையாது. போயா
கிடையாது. ஆமா.
இந்த துரியோதனன் என்ன செய்யறான் தெரியுமா?
ஏய்
நான் ஒரு ஓரமா உட்கார்ந்திருந்தேன்.
ஆமா.
ஏன் எனக்கு அப்பா அம்மா பேர் தெரியாது, எங்க ஜாதி என்னன்னு தெரியாது, நான் குலம் தெரியாத ஆளு.
ஆ தெரியாது தெரியாது. ஆமா.
ஓரமா உட்கார்ந்து எப்படி ஆடுறாங்கன்னு பார்த்துட்டு இருக்கேன் நான்.
ஆ
அப்போது துரியோதனன் பின்புறமாக வந்து என்ன செய்கிறான்?
என்ன
என்ன சொல்லுகிறான்?
என்னது?
பார்த்தனையானா ததறினான். என்ன பார்த்தனாயா அண்ணா பாண்டவர்கள் பாராட்டை தந்தையிலோ தருதல பிள்ளைகள் பாராட்டை பார்த்தனாயா அண்ணா. என் தம்பியாக துரியோதன் பின்புறமாக ஓடி வந்து, அண்ணா பாருங்கள், அண்ணா பாருங்கள், தந்தை இல்லாத தருதல பிள்ளைகள் பாண்டவர்கள், தாய் தந்தை பேர் தெரியாதவர்கள், காட்டிலே பிறந்தவர்கள்.
ஆமா, பாருங்கள் பாருங்கள். ஆமே பாம் ஆமே
தர்மராஜன் அர்ஜுனனை கட்டிப்பிடிக்கிறான், பீமன் கட்டிப்பிடிக்கிறான், நகுல சகாதேவர் கட்டிப்பிடிக்கிறார்கள்.
ஏய் ஆமே ஆமே
கட்டி கொடுத்து என்ன சொல்லுகிறார்கள் தெரியுமா? இந்த சந்திரகுல பரம்பரைக்கே பேர் வாங்கி கொடுத்து விட்டாயடா தம்பி அர்ஜுனா அப்படி என்று பேசுகிறார்கள் அண்ணா.
என்னவென்று? அர்ஜுனா. ஆமா, எலு எலு.
ஏன் தெரியுமா? எழு எழு
ஆமா, ஏய் ஏய்,
எழுந்தேன், ஏகமாக வானத்திலே இருந்து எழுந்து வந்தேன்.
வந்து
வில்லை எடுத்தேன், நாணத்தை முட்டினேன், பானத்தை விடுகிறேன்.
எடுத்தேன். ஆமா, விடுகிறேன்.
அர்ஜுனது ஒரு மடங்கு, எனது 3 மடங்கு போகிறது.
ஆமா, போகிறது.
1க்கு 10, 10க்கு 100, 100க்கு 1000, 1000க்கு 10,000, பல கோடி கணக்கில் போது பானம்.
ஆமா, 100, 1000, 10,000. ஆமா,
இந்த வானத்திலே நட்சத்திரம் இருக்கிறது, அதை போல பானம் போகிறது. இந்த கூட்டம் அர்ஜுனனுக்கு ஒப்பு கொடுத்தாங்க பாரு.
ஆமா, என்னவென்று?
அந்த கூட்டம் என்ன சொல்றது தெரியுமா? அப்பப்பா, கர்ணனுக்கு இந்த 3 உலகத்தில் எதிரி யாருமே கிடையாது, வில்லிலே தேர்ச்சி பெற்றவன்.
ஏய்,
இல்லை
பெரிய மனுஷன் சும்மா இருக்க கூடாதா?
ஆமா,
எல்லாம் கட்சி மாறிட்டாங்க.
886 ஆயில் படுத்த பீஷ்மாத்தியர் சும்மா இருக்க கூடாதா?
கூடாதா?
அவர் கேட்கிறாருங்க, அடா கர்ணா,
என்னவென்று? அர்ணா
வில்ல கீழே போடு.
போடு.
அம்மா, இந்த வில்ல அரங்கேற்றத்துக்கு உனக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
இது ராஜாக்கள் விளையாடக்கூடிய வில்ல அரங்கேற்றம்.
ஆமா,
உனக்கு அப்பா அம்மா பேர் என்ன?
என்ன?
நான் எந்த அப்பா அம்மா பேரை சொல்வது?
ஆமா,
எங்க அப்பா எங்க அம்மா பேரு தெரியாதுங்க எனக்கு. உங்க ஜாதி என்ன?
என்ன?
நான் எந்த ஜாதியில் பிறந்தவன் யாருக்குமே தெரியாது.
ஆமா
இறைவா, இந்த பெருத்த கூட்டத்திலே வந்து கர்ணனுக்கு அப்பா அம்மா யார் என்று கேட்கிறார்களே.
ஆமா
எனக்கு தாய் இருந்து தருதலையாகவும், அண்ணன் தம்பி இருந்து நான் அனாதியாகவும், எங்க அப்பா எங்க அம்மா பேரு தெரியவில்லை, சொல்ல முடியவில்லை.
ஆமா ஆமா, தெரியவில்லையே. ஆமா,
தாய் தந்தை பேர் தெரியாதவனுக்கு இந்த வெள்ள அரங்கேற்றத்துல வேலை கிடையாது, போட வழியா.
ஏய், ஆமா,
வில்லை போட்டு விட்டேன்.
ஆமா.
கையை கட்டினேன், கண்ணீர் வடித்தேன், கதறி அழுந்தேன்.
ஆமாங்க. ஆ
ஒரு வாரமாக இறைவா, நம்ம இந்த பரம்பரையிலேயே பிறந்து எனக்கு அப்பா அம்மா பேர் சொல்ல தெரியாமல் போய்விட்டதே தெய்வமே, நான் என்ன செய்வேன் என்று இரு கரங்கள் கட்டி கண்ணீர் வடித்து வேதனையோடு அங்க போய் ஓரம் உட்கார்ந்த பாரு.
ஆ ஆமா. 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 ஆ ஆமாங்க.
துரியோதன சும்மா இருக்க கூடாதா?
கூடாதா?
வேகமாக ஓடுகிறார்.
ஓடி.
கூடுதல் பேச, யார் கூடுதல் பேசுறது? துரியோதன் அப்பா அம்மா இல்லைன்னு சொன்னவன் யார்?
ஆமா. யார்?
886 ஆயில் படித்த பீஷ்மாத்திரியர்.
ஆ
டேய் பெரியவர, உனக்கு தெரியுமா கர்ணன் யார் தெரியுமா?
தெரியுமா?
எங்கள் உடன் பிறந்த அண்ணன்.
அண்ணன்.
அப்படி அழைச்சிட்டு போய் உட்கார வைத்து இந்த முடி கொடுத்தார், ராஜ உடை கொடுத்தார், அங்கு தேசத்தை முடி சூட்டி வைத்தார்.
ஆமா. ஆ கொடுத்தார், சூட்டி வைத்தார்.
என் தம்பி துரியோதன் அங்க முடி கொடுத்தார்.
ஆமாங்க.
அங்க என்ன வேலை எனக்கு தெரியுமா?
என்ன வேலை?
அந்த நாட்டில் என்ன வேலை கொடுத்திருக்கான்?
என்ன வேலை?
என்றாத என்ன வேலை? அந்த கேட்ட போர் இருக்க போர் அந்த நாட்டிலே எனக்கு என்ன வேலை கிடையாது.
என்ன வேலை? என்ன வேலை?
ராமா லட்சுமணா என்ற களஞ்சியம் இருக்கிறது.
ஆமா.
முத்தர பத்திரத்தை வஜ்ர வைரூர் மாடி கோமி அதிகம் அவ்வளவு என்று சொல்லும்படியான ஏராளமான பொன்பொருள் இருக்கிறது.
ஆமா. ஆ ஆமா.
யாரு எது கேட்டாலும் இல்லை என்று சொல்லக்கூடாது.
ஆமாங்க.
வாரி வாரி கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும்.
என்ன வேலை?
வாரி வாரி கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும்.
அதனால் எனக்கு என்ன பேர் தெரியுமா?
என்ன பேர்?
குடை வள்ளலே என்று எனக்கு பேர். துரியோதனு கூட அந்த பட்ட பேரு கிடையாது.
ஆமா.
எனக்கு தான் குடை வள்ளல் கர்ணன்.
கர்ணன்.
எப்படி?
குடைவள்ளல் கர்ணன்.
குடை வள்ளலே என்று பேரு.
ஆமா.
அந்த ராமா லட்சுமா என்ற களஞ்சியத்திலே அது வரிந்து விட்டால் என் தம்பி துரியோதன் தடரேக வடித்த கையை கொண்டு வந்து வைத்தால் மறுபடியும் அறிஞ்சிக்க முடியும்.
ஆமா. ஆ வைத்தார். ஆமாங்க.
எடுத்து கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும்.
ஆமா.
எத்தனை எத்தனை தர்மம்?
32 தர்மங்க.
ரைட், சபாஸ். ஞாபகம் பண்ணி கூட சொல்லு. 32 தர்மம் தானத்திலே சிறந்தது.
ஆமாங்க. ஆ ஆமா.
எல்லா தர்மத்தை செய்து கொண்டு வருகிறேன். இருந்த போதிலும் அந்த தம்பி துரியோதன் நேற்றோடு 16 நாள் சண்டை முடித்து விட்டாரு.
ஆ ஆமா. ஆ 16 நாள் சண்டை முடிந்து விட்டது.
எத்தனை நாள் சண்டை? 16 நாள் சண்டை.
ஆமா.
இது வரைக்கும் அண்ணன் எங்க இருக்கான்னு கூட எதிர்பார்த்ததே கிடையாது.
ஆ கிடையாது.
இன்று நாள் மட்டும் அண்ணன் கர்ணன் வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டுமே என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான்.
ஆமா. ஆமா. ஆமாங்க.
அதனாலே தம்பி துரியோதன் இருந்தால் நான் வந்திருப்பதாக எச்சரிக்கை செய்.
ஆ இருந்தால் சொல்லிட்டு.